Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் ஆகஸ்ட் பனிரெண்டு. ஒரே வீட்டில் ஒருவர் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒருவர் கைவிடப்பட முடியும். ஒரே வீட்டில் ஒரே வாழ்க்கை சூழ்நிலைகளில் மெய் தேவனை குறித்த ஒரே போதனையில் வளர்ந்து வந்த இரு பிள்ளைகள். அப்படி இருந்தும் இவர்கள் இருவரின் வாழ்க்கையின் முடிவும் ஒருவருக்கொருவர் முற்றிலும் வித்தியாசமான முடிவை அடைந்தது. இயேசுவும் தன் மணவாட்டிக்காய் திரும்ப வரும்போது ஒரே படுக்கையில் இருவர் இருந்தாலும் ஒருவர் எடுத்துக்கொள்ளப்பட்டு ஒருவர் கைவிடப்பட முடியும் என்றே எச்சரித்தார். ஓர் சபையில் இருவர் ஐக்கியப்பட்டிருந்தாலும் ஒருவர் ஏற்றுக்கொள்ளப்பட்டும் ஒருவர் தள்ளப்படவும் முடியும். நீங்கள் மிகவும் நெருங்கி பழகும் ஒருவருக்கு சகல காரியமும் நன்றாய் நடந்தேறுகிறது என்பதை காணும்போது உங்களின் மனோபாவம் எப்படி இருக்கிறது? அந்த சகோதரன் எப்போதும் பாவத்தின் மேல் வெற்றியை குறித்தே பிரசங்கிப்பதையும் காண்கிறீர்கள். மெய்யாகவே அச்சகோதரின் வாழ்வில் பதட்டமோ கோபமோ பொறுமையின்மையோ ஓர் சிறு தடயம் கூட இல்லாதிருப்பதையும் காண்கிறீர்கள். அதற்கு பதிலாக அவர் வாழ்வில் தொடர்ச்சியான வெற்றியும் சந்தோஷமும் பெருகிக் கொண்டே போவதையும் காண்கிறீர்கள். ஆனால் அந்தோ இதற்கு நேர் எதிரடையாக உங்கள் வாழ்க்கையோ துயர் நிறைந்ததாயும் பதட்டத்தின் புகையால் சூழப்பட்டதாயும் இவ்வுலகில் வெற்றி வாழ்க்கை வாழ முடியும் என்பதை நீங்கள் விசுவாசியாத நிமித்தம் தோல்வியின் படுகொலிக்குள் தடுமாறிக் கொண்டிருப்பதையும் காண்கிறீர்கள். இப்போது உங்களுக்குள் பொறாமையின் வேர் மெதுவாய் தழுவி படர்கிறது அல்லவா? அச்சகோதரன் வீழ்ச்சியடைந்தால் மகிழும் பொருட்டு எங்காவது ஓர் இடத்திலாவது அவர் விழமாட்டாரா என்ற ஆர்வம் உங்களை பற்றி இருக்கிறது அல்லவா? எப்படியாவது அச்சகோதரனை சிலருடைய கண்களுக்கு முன்னால் கீழே இழுத்து தள்ள வேண்டும் என்ற ஆசையால் நிறைந்திருக்கிறீர்கள் அல்லவா? நன்றாய் அறிந்து கொள்ளுங்கள், இதுவே உங்களை அழிக்க வகை தேடும் துன்மார்க்கத்தின் ஆவி. இந்த அருவருப்பான ஆவியை உடையவராய் இருந்து கொண்டே உங்களை நீங்கள் நான் கிறிஸ்துவின் சரீரத்தில் அங்கமாயிருக்கிறேன் எனவும் சொல்லிக் கொள்கிறீர்கள். உங்களின் இந்த மனோபாவம் திட்டவட்டமாய் கிறிஸ்துவின் ஆவி அல்லவே அல்ல. நீங்கள் சேற்றில் சிக்கி அமிழ்வதை விட எவ்வளவு சீக்கிரம் இந்த அருவருப்பின் நாற்றத்தை உங்களால் உணர முடிகிறதோ அதுவே உங்களுக்கு நல்லது. ஜெபிப்போமா? எங்கள் பரலோக பிதாவே, எங்களோடு சேர்ந்து வாழும் சகோதர சகோதரிகளிடம் பொறாமை கொண்டு கைவிடப்படாதிருக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.